சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும் ஆக சிம்ம ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் அதுலையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பாக்ய சம்பந்தப்பட்ட அதிபதிதான் செவ்வாய் பகவான் அந்த சம்பந்தப்பட்ட பாக்ய சம்பந்தப்பட்ட அதிபதியாகப்பட்ட சூரியன் உச்சமடைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு இந்த தொடர்பு எப்படி இருக்குன்னு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களில் தான் தலைமை தாங்கக்கூடிய பண்பும் அவர் அரவணைப்பும் ஒரு எல்லாத்திலையும் முதன்மையா நின்று வழிகாட்டக்கூடிய அமைவுகளும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு எதுலையுமே முதன்மையா இருப்பீங்க நம்பர் ஒன்னா இருப்பீங்க உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வேல்யூ இருக்கும் குறிப்பா சிம்மராசி இல் பிறந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க உண்மையிலேயே சொல்றேன் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்க கூடியவங்க நீங்க ஒரு இடத்துல போய் நின்று பேசுறீங்கன்னா வந்துருவீங்க அவ்வளவு கான்பிடண்டோட இறங்கி பேசுவீங்க அதே சமயம் ஒரு பிரச்சனைனால நீங்க தான் முன்னாடியே இருப்பீங்க அந்த இடத்துல முன்னாடி போய் நிப்பீங்க அந்த பிரச்சனையை தீக்க உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பிரச்சனைன்னு சொன்னாலும் பேசி ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பேசி அந்த பிரச்சனையை பேச்சாலேயே அவங்களை சுமூகப்படுத்தி ஒன்றிணைந்து அவங்களை அனுப்புற அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு பேச்சும் திறமையும் ஆற்றலும் உங்களுக்கு உண்டு இது எல்லாத்தையும் தாண்டி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க சிம்மராசி அன்பர்கள் இவங்க கிட்ட அன்பால எதையும் பேசி ஒரு வேலையை வாங்கலாம் ஒரு பேச்சைய பேசி அவங்க கிட்ட எதையும் நாம் அடையலாம் ஆனா அதிகாரப்பூர்வமா சிம்மராசி ராசி பேசினால் அங்க எதுவுமே எடுபடாது தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ வாழக்கூடியவங்க தன்மானத்துக்கு பங்கம் வருதுன்னா அதுல எவ்வளோ நஷ்டமானாலும் எனக்கு அதை பத்தி அவசியம் இல்லைன்ட்டு போல்டா இறங்கி செயல்படுவீங்க ஸ்ட்ரைட் தெரியாது வெளிப்படையா பேசுவீங்க உண்மையா இருப்பீங்க நம்பிட்டீங்கன்னா எவ்வளவும் யோசிக்காம அவங்களை நம்பி முழுசா இறங்கிடுவீங்க அது லாபமோ நஷ்டமோ அத நம்பியாச்சு அப்படின்ற அளவுக்கு எதுலையுமே தெளிவா தீர்க்கமா சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க குறிப்பா கடின உழைப்பாளிகள் உண்மையே சொல்லணும்னா சிம்மராசி என்பர்கள் எங்கெங்க இருக்கிறீங்களோ எந்தெந்த இடத்துல நீங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ எந்த இடத்துல யாரோட நட்பு வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் வளர்ச்சி அணிஞ்சிட்டு இருக்காங்க ஏன்னா நீங்க நல்ல வழிகாட்டியாவும் இருப்பீங்க நீங்க ஒரு ஐடியா சொன்னாலும் அதே போல கூடிய ஒரு அமைவு இந்த சூரிய பகவானுடைய அமைவு இவங்க எங்க இருக்கிறாங்களோ நீங்க நீங்க யாரோட பணி புரியறீங்களோ அவங்களுடைய அந்த இடத்தினுடைய வளர்ச்சி டாப் பொசிஷன்ல இருக்கும் இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களில்தான் ரொம்ப இன்னைக்கு தாமதமா இருக்கு ரொம்ப சிரமங்களா இருக்கு நல்ல நல்ல அமைவுகளை உங்க முயற்சியால அழகா சக்சஸ்ஃபுல் பண்ணி அழகா முடிச்சு கொண்டு வந்த உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் நல்ல நல்ல ப்ராஜெக்டையும் உருவாக்கி உண்டாக்கி அதையெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக்கூடிய அருமையான அமைவுகள் இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் அடுத்த நாள் இந்த வேலைப்பாடுகள்லாம் முடிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகுது ஏன்னா முடிஞ்சதுன்னா அது லைஃப்ல பெரிய லெவலில் டேர்னிங்கை கொடுத்துரும் பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுத்துரும் அப்பேற்பட்ட அருமையான வேலைப்பாடுகள் எல்லாமே உங்க கைக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடையாயிட்டே இருக்க தவிர எதுவுமே கை கொடுக்கல அதுலேயும் ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டவங்க சிம்மராசி என்பர்கள் தான் ரொம்ப ஆரோக்கிய ரீதியில பாதிக்கப்பட்டீங்க மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க மருத்துவ செலவுகளை சந்திச்சிட்டீங்க ஏன்னா சிலர் நான் நீங்க இத்தனை வருஷமா பழகினவங்க இவங்க இப்படி மாறுவாங்க நான் எதிர்பார்க்கவே என்ற அளவுக்கு சில மாற்றங்களை சந்திச்சுட்டீங்க உண்மையே சொல்லணும்னா இன்னும் சிலர் வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிட்டீங்க நம்பி மத்தவங்களுக்காக செய்த ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் இன்னைக்கு உங்களுக்கு எது முனையில நின்னு இன்னைக்கு உங்களையே பாதிக்கப்பட வச்சிடுச்சு இன்னைக்கு நீங்க வாங்காத கடனுக்கு வண்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க தொழில் வேலையில பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ரீதியில பிரச்சனைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் தொழில் ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல ஏதோ ஒரு சரிவு நஷ்டங்கள் பண நெருக்கடிகள் வாங்கனத்துல கொடுக்க முடியல பத்து ரூபா மிச்சம் வைக்க முடியல கடன் கட்ட கட்ட வட்டி கட்ட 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 கடன் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது ஒரு வீடு வாங்கவோ ஒரு பூமி வாங்கவோ அதற்குரிய முயற்சிகள் எடுத்த வரைக்குமே இது வரைக்குமே எதுவுமே கை கொடுக்கல என்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள ஆக மொத்தத்துல உங்களுடைய திறமைக்குண்டான வளர்ச்சி இந்த இடத்துல கிடைக்கலையே ஏன்னா ரொம்ப நாளாக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க நல்ல வேலையில இருக்கிறீங்க ஆனால் அந்த நல்ல வேலையில் உண்டான அடுத்த கட்ட இம்ப்ரூமெண்ட் உங்களுடைய சம்பள உயர்வும் சரி ப்ரமோஷனும் சரி கிடைக்கலையேன்ற வருத்தத்தோட இருக்கக்கூடிய நிலம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே தடைப்பட்டு நிக்கது உண்மையே சொல்லணும்னா பல பேருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உங்க வேலை இவ்வளவுதான் நீங்க வேறு இடத்துல வேலை பார்த்துக்குங்க இன்னொரு மாசம் பத்து நாள் அஞ்சு நாள்ல அடுத்த வேலையை பாத்துங்கன்ற அளவுக்கு சில நெருக்கடி சூழலுக்கு ஆளாயிட்டீங்க அடுத்த வேலைக்கு இன்டர்வியூ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லாத நிலைமை இப்படி நிறைய விஷயங்களுக்கு மன அழுத்தங்களுக்கு இல்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தொடக்கத்தில் சரியா பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிபர்த்தி ஆகிறாரு ஜனவரி மாசம் அஞ்சாம் இது ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஏன்னா குரு வக்கிர நிலையில் இருந்துட்டாலே ஒன்றும் புரியாது உங்களுடைய நிலை உங்களுடைய முடிவுகள் உங்களுடைய சுய யோசனைகள எதையுமே எடுத்து செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பஞ்சமாதிபதி பிளாக் ஆன மாதிரி பஞ்சமாதிபதி பிளாக் ஆயிட்டாலே குழந்தைங்களுடைய எதிர்காலம் பிரேக் ஆயிடும் அவங்களுக்குரிய எந்தெந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே டிராப் ஆயிடும் ஒரு தேட முடியாது திருமண விஷயங்களில் நிறைய அவங்க சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாயிடும் வேலையில சில குழப்பங்களும் தொழில் சார்ந்து எதுல அடியெடுத்து வச்சாலும் சரிவுகள் நஷ்டங்கள் அப்போ இனம் புரியாத குழப்பங்கள் வாழ்க்கையில சிலருடைய வாழ்க்கையில அந்த பிள்ளைகள் சேர்க்கை சிநேகங்கள் பிரச்சனைகளை நிலைமைக்கு ஆளாக கூடிய சூழல்கள் இருந்திருக்கும் அப்போ இது எல்லாமே ஒரு இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஒரு இடத்தில் அப்போ இந்த குரு வக்ர நிபர்த்தி அடுத்தது அப்படியே அதை தலைகளை மாத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாயிடும் இதுல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா கண்டக சனி அந்த இடத்துல இருந்து உங்களுடைய தொடர்புகள் எல்லாத்தையும் கட் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம் உங்க நட்பு ரீதியில சலிப்பு சங்கடங்கள் குடுக்கல் வாங்கல் ரீதியில சலிப்பு சங்கடங்கள் சொந்த பந்த ரீதியில நிறைய சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓரமா போய் எங்கேயாவது வாழ்ந்துடலாமா இங்க இருக்கிறத விட இடமாற்றங்கள் பண்ணிக்கலாமா இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் நாம ஏதாவது பண்ணலாமா தொழில் மாற்றம் தொழில விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா இப்படி நிறைய விஷயங்களில் கடந்து வந்திருப்பீங்க அப்போ உங்களுக்குரிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சனி பயிற்சி ஆக போகுது பட் அது அஷ்டம சனிதான் இல்லாம இல்ல ஆனால் ஒரு புறம் அஷ்டம இருந்தாலும் மே மாசம் பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா குரு பகவான் அழகா லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார் பதினொன்னாம் வீட்டுக்கு வந்துடுவார் அந்த குரு பகவான் பார்வை விழக்கூடிய இடம் ஏழாம் வீட்டுல விழுது ஏழாம் வீட்டில விழுந்தாலே நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம் அந்த ஏழாம் பாவங்கிற என்ன உங்களுடைய தொடர்பு உங்களுடைய நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொந்த பந்தம் உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் எல்லாமே திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துடும் எல்லாமே உங்களை நெருங்கி வரக்கூடிய இத்தனை நாள் நீங்க தேடக்கூடிய நிலைமை இப்போ எல்லாரும் உங்களை தேடக்கூடிய சூழல் உவாயிடும் ஒன்று ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது அதே இடத்துல உங்களுக்கு இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு மேல சொல்றே நான் க்டா விடக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் பாவத்துல விழுது முயற்சி வெற்றி சக்சஸ்ஃபுல் எல்லாமே உங்களுக்கு சகாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்போ உங்களுடைய முயற்சி ஸ்ட்ராங் ஆகும் உங்களுடைய தகரியம் அதிகரிக்கும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சக்சஸ்ஃபுல் எல்லாத்துலயுமே சக்சஸ்ஃபுல் சகாயங்கள் நட்பு ரீதியில சகாயங்கள் கிடைக்கும் தொழில் ரீதியில பார்ட்னர்ஷிப் ரீதியில சகாயங்கள் கிடைக்கும் உறவினர்கள் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கக்கூடிய நிலமும் உருவாயிடும் அப்போ அந்த மூன்றாம் பாவம் உங்களுக்கு பலம் பெறுது அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் டைரக்டா பஞ்சமஸ்தானத்துல விழுது நான் முதலே சொன்ன பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குரு பார்வையான மே மாசத்துக்கு மேல ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும் அருமையான கிளாரிட்டி கிடைச்சிடும் ஆனா ஜனவரிக்கு மேல ஓரளவுக்கு நியூட்ரல் வந்து நியூட்ரல் ஆகும் மேக்கு மேல ஒரு டாப் பொசிஷன்ல ஒரு வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லா விதத்துலயும் ஒரு நீங்க பூரிப்படைகிற அளவுக்கு அவங்களுடைய கல்வியும் சரி லைஃப் வாழ்க்கை திருமண லைஃப்ல பாதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையும் சரி வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி ஆரோக்கிய ரீதியில சிலருக்கு பாதிப்பு இருந்தாலும் அதுலயும் கிளாரிட்டி கிடைச்சிடும் ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த விதத்துல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் போது புத்தரவாகியமே இல்லைங்க கல்யாணம் ஆகி ரொம்ப நாள நினைக்கிறவங்களுக்கும் அந்த பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை டைரக்டா நூத்தி ஐம்பது டிகிரியில விழுறதுனால அந்த சக்சஸ்ஃபுல் அந்த இடத்துல கிடைச்சிடும் குறிப்பா சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவத்துல விழக்கூடிய அந்த விஷயத்தால உங்களுக்கு பின் சகோதரருக்கு சகோதரிக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்பு இருந்தால் அது சரியாயிடும் அவங்களுக்கு திருமண மேன்மைகள் உண்டாயிடும் அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் ஒன்பதாம் பாவம் சாரி ஒன்பதாம் பாவம் இல்ல உங்களுடைய அதாவது உங்களுடைய பஞ்சமஸ்தானமும் அவருடைய பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் பாவமும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பாவம் அதாவது உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது அப்போ இந்த இடங்கள் எல்லாமே பலம் பெறும் பொழுது வெளிநாட்டிற்குரிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் நான் எடுத்து முயற்சி எடுத்து எதுவுமே எனக்கு கைக்குடி வரல நினைச்சு வருத்தத்துல இருந்தீங்கன்னா இப்ப அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு நல்ல சக்சஸ் வெளிநாட்டில நான் இருக்கிறேன் நல்லா தான் இருந்தது ஆனா குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி மிகுதியான பலனை அளிக்கும் இதுதான் வாழ்க்கை நான் முடிவு பண்ணிட்டேன் ஆனா அந்த வாழ்க்கை வந்து அடைய முடியாத அளவுக்கு தடையா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏழாம் பாவத்துல குரு பார்வை நடந்துடும் அடுத்தது மூன்றாம் பாவம் உங்களுக்கு பலமா இருக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் அளிக்க போகுது சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னா வண்டி வாகனங்களை எடுக்கிறது தவிர்க்கணும் அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அகலக்கால் வச்சு கடத்துக்கு கொண்டு போக முயற்சி எடுங்க அடுத்தது வந்து அசையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஒரு வீடு வாங்கலாம் பூமி வாங்கலாம் நிலப்புலங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்து எதையும் செய்யலாம் அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும் இதற்குரிய மூமெண்ட் உங்களுக்கு நல்ல சக்சஸ் அளிக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகுது இடமாற்றங்கள் உங்களுக்கு மேன்மை அளிக்கப் போகுது சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது டெக்ஸ்டைல்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கும் சரி ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்யறவங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப பிராப்பா இருந்தது ரொம்ப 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 என்னன்னே தெரியல இந்த மாதிரி இருந்ததே இல்லை இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அது இதற்கு மேலே உங்களுக்கு அப்படியே அதனுடைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே வாழ்க்கையில் எத்தனையோ சிரமங்களை கடந்து வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா ஏதாவது ஒரு நல்ல நேரம் பிறக்குமா இந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம சாதிச்சுடலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கிற உங்களுக்கு சரியான நேரம் உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு முயற்சி எடுங்க ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுகமூகமான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அருமையான கால அமைவுகளும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வந்து நீங்க மற்றவங்களுக்கு ரோல் மாடலா இருக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது மொத்தத்தில் நினைச்சதை சாதிப்பிக்க நினைச்சுகளுக்கு அடைய போறீங்க